இன்னைக்கு கிட்ஸுக்கான lunch idea beetroot pulao, carrot, onion raita, apple. Pulao beetroot pulao எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஒரு பெரிய வெங்காயம் நீட்ட நீட்டமாக நறுக்குனது, இஞ்சி, மூணு பல்லு பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பீட்ரூட் நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க, பாதி பச்சை மிளகா, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். கப்பில் முக்கால் கப்பு பாஸ்மதி ரைஸ் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். அதை வந்து தண்ணியில் இது மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. லைட்டாக எண்ணெய் சூடானோன்னே பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொரிச்சுக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் ஜீரகம், பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி சாப் பண்ணது. இஞ்சி பூண்டு வாசம் போனோன்னே பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க பீட்ரூட், கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பீட்ரூட்டை வேக வச்சுக்கலாம். மூணு நிமிஷம் லைட்டாக கவர் பண்ணி குக் பண்ணுங்க. அப்போ சீக்கிரம் வெந்துடும் பீட்ரூட்டு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். Almost three by four cook ஆகிடுது. இப்போ வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் நம்ம ரைஸ் எடுத்தோமோ அதே cup one is to one ரேஷியோவில் தண்ணி ஊற்றி கொதி வர வரைக்கும் வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் போதும். விசில் ஆவி வந்தோடனே குக்கர் விசில் போட்டு ரெண்டு விசில் மேக்ஸிமம், ரெண்டு டு மூணு விசில் போதும். விசில் குக்கர் அடங்கிருச்சு. ரைஸ் நல்லா வெந்திருக்கு, பீட்ரூட் நல்லா வெந்திருக்கு. லஞ்சுக்கு ரெடி ஆயிடுச்சு. புலாவு, கொஞ்சம் தயிர் பச்சடி, ஒரு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புலாவ் கலர்ஃபுல்லான இது. அப்புறம் பீட்ரூட்டு, ரைஸு கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்.